இழந்ததை பெற மேலும் இழக்காமல் இருக்க. இழந்ததை திரும்ப பெற என்றவுடன் அனைவரும் பணம், நகை போன்றவற்றை மட்டும் தான் கருத்தில் கொள்வார்கள். ஆனால் இழந்தவை என்று பொருள் கொள்ளும் போது அது பணமோ நகையோ மட்டும் அன்றி ஒரு சிலர் தங்களுடைய வாழ்க்கையை கூட இழந்து தவித்துக் கொண்டிருப்பார்கள். சிலர் வேலையை இழந்து தவித்துக் கொண்டிருப்பார்கள். இன்னும் சிலர் கௌரவமாக வாழ்ந்துவிட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில் இன்று துன்பப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். இவையெல்லாம் கூட நம் வாழ்க்கையில் தொலைத்த விஷயங்கள் தான். கௌரவம், மரியாதை, அந்தஸ்து, வாழ்க்கை இவற்றையெல்லாம் இழந்து விட்டால் அத்தனை எளிதில் அதை திரும்ப பெற முடியாது. இதையெல்லாம் கூட இழந்ததை விட பல மடங்காக நமக்கு திருப்பித் தரக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்று அரச மரத்து இலைகள் 11 இலைகள் பறித்து அந்த இலைகளை பன்னீரில் அலம்பி இலையின் மேல் பகுதியில் சிகப்பு சந்தனத்தால் ராம் ராம் என்று மேலே 2 முறை, கீழே 2 முறை எழுத வேண்டும். சிவப்பு சந்தனம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இப்படி அந்த 11 இலைகளிலும் சிவப்பு சந்தனத்தில் எழுதிய பின்னர் அந்த 11 இலைகளையும் ஏதாவது ஒரு அனுமன் கோவிலில் சென்று அதை வைத்து விட்டு அனுமானை வழிபட்டு வர ஆஞ்சநேயன் நாம் இழந்த பொருள் நஷ்டம் அனைத்தையும் திரும்ப பெற செய்வார் என்பது உறுதி. நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வர நலம் பெறலாம்.